டாக்டர், இப்போ ரீசெண்டாக என்ன ஆகுதுன்னா ட்ரக் யூசேஜ் வந்து நார்மலைஸ் ஆக்குற ஒரு விஷயம் நடந்துட்டு வருது. ட்ரக் யூசேஜ்னால கிரைம் ரேட் அதிகமாயிட்டே வருது. இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டா அந்த புதுச்சேரி இஷ்யூவாக இருக்கட்டும்.
இல்லை இல்லை அது ரொம்ப ரொம்ப தவறான வாதம் மேடம். நீங்கள் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி எடுத்தால் எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படாதுன்றது சயின்டிஃபிக்காக வந்து ஓகே கரெக்டாக இருந்தாலும் அவங்க வந்து அதுக்கு டெய்லி எடுக்கிற மாதிரி ஒரு அடிமையாக வந்து மாறிடுவாங்கன்றது தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நீங்கள் நாலு பேரை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, ஓகேங்களா? நான் டோட்டலாக வேற உலகத்துக்கு மாறுறேன், நான் பண்ணுறது தான் சரின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கெனாபிஸ்ன்ற செடியில் எல்லா பகுதியுமே போதை போதை போதை. கொஞ்சம் வீரியம் கம்மியான தம்பி. இதுக்கு அடுத்த லெவல் ஒருத்தர் இருக்கார், இவரோட ஒரு பெரிய அண்ணன்.
ஓ, கஞ்சாவே வீரியம் கம்மி.
இல்லை, ஆமாம், கஞ்சாமே வீரியம் கம்மி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கொக்கெயின், ஹெராயின், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் கிளாஸில் வராங்க.
ஆமா.
இன்னும் டேஞ்சரஸ். இந்த ஸ்பீட் பால் சர்ருன்னு போய் என்ன பண்ணுன்னா ஹார்ட்ல போய் அடிக்கும். இல்யூஷன். அவனுக்கு யார் அவங்க அம்மாவா, அது வந்து அவங்க அக்காவா, அவங்க தங்கச்சி எதுவுமே தெரியாது. ரெண்டாவது தம்பி சொன்னல, நம்ம முரளி தம்பி, அதான் அந்த ஆம்பிட்டமைன் அந்த குரூப்ல இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட்டி ட்ரக். அந்த ஆம்பிட்டமைன் கும்பல் திடீர்னு ஆம்பிட்டமைன் கிடைக்கலன்னா இந்த யூரினை குடிச்சு ஆம்பிட்டமைனா ஆக்கிப்பாங்க. Drug free society is very very important. Okay, இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் ஏன் தரேன் அப்படின்றது அந்த ட்ரக்ஸை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அதில் மீண்டு வர்றது மிக கடினம். ஒரு ஆல்கஹால் அடிச்சுட்டு வந்த உடனே வந்து ஊதுன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறோம். இது எல்லாமே இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது இந்த சின்ன சின்ன ஆளுங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மேலே இருக்கிறது தான் மெயின், ஓகேங்களா? அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து காஞ்சா.
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட டாக்டர் சபரிநாத் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் இப்போ ரீசெண்டாக என்ன ஆகுதுன்னா ட்ரக் யூசேஜ் வந்து நார்மலைஸ் ஆக்குற ஒரு விஷயம் நடந்துட்டு வருது.
வணக்கம் மேடம்.
லைக் எப்பனா ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டா அது ஒன்றும் தப்பு கிடையாது, எப்பனா ஒரு கம்மி லெவலுக்கு கஞ்சா அடிச்சா அது வந்து தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு நார்மலைஸ் ஆக்குற விஷயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. பட் கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரக் யூசேஜ்னால கிரைம் ரேட் அதிகமாயிட்டே வருது. இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டா அந்த புதுச்சேரி இஷ்யூவாக இருக்கட்டும், ஒரு ஒன்பது வயது சிறுமியை போதைக்கு அடிமையான ஒருத்தவங்க தான் வந்து அது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு செங்கல்பட்டுலேயும் அப்படிதான் போதைக்கு அடிமையான ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு அஞ்சு வயது எல்கேஜி படிக்கிற ஒரு குழந்தைய வந்து ரேப் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து நாலு நாள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த ட்ரக் யூசேஜ்னால இவ்வளோ கிரைம் ரேட் அதிகமாயிட்டே போகுதுன்றதை நம்ம மறுக்க முடியாது.
ம்
ஸோ இப்போ இந்த நார்மலைஸ் ஆக்குறது வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் உண்மையா? ட்ரக்ஸ் வந்து கம்மியாக யூஸ் பண்ணால் ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுறது
இல்லை இல்லை அது ரொம்ப ரொம்ப தவறான வாதம் மேடம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஆஸ் அ டாக்டராக இந்த ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்ததுன்னா பாதிப்பு ஏற்படாதுன்றது வந்து அவங்க உடலுக்கு, ஓகேங்களா?
ம்
பட் ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் தான் கரெக்ட். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து அடிக்ஷன் ரேட் ரொம்ப அதிகம், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா?
ம்
நீங்கள் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி எடுத்தால் எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படாதுன்றது சயின்டிஃபிக்காக வந்து ஓகே கரெக்டாக இருந்தாலும் எப்பயாவது ஒரு வாட்டி அவங்களால எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
அவங்க வந்து அதுக்கு டெய்லி எடுக்கிற மாதிரி ஒரு அடிமையாக வந்து மாறிடுவாங்கன்றது தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஏன்னா இந்த ட்ரக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைலி அடிக்டிவ். இப்போ எப்படி வந்து சிகரெட் அடிக்ஷன் இருக்கோ, இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி வந்து ஒரு அடிக்ஷனாக இருக்கோ, அந்த மாதிரி வந்து நூறு மடங்கு அடிக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த ட்ரக்ஸுக்கு.
ம்ஹ்ம்.
உடனே உங்கள் பிரெயின் வந்து அந்த அடிக்ஷனில் வந்து எஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் திருப்பியும் கேட்கும். ஸோ அது நீங்கள் தேடி நீங்கள் போவீங்க. அப்படி போகும்போது டெய்லி எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஓகேங்களா?
ம்.
அதனால தான் அப்போ டெய்லி எடுக்கிற மாதிரி வந்தீங்கன்னா உங்கள் உடல்நலக்கும் பாதிப்பு, உங்களால் வந்து சமுதாயத்துக்கும் பாதிப்பு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் ட்ரக்ஸ் நார்மலைஸ் ஆகுது ஆயிட்டு வருது அப்படின்றது வந்து பரவலாக வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் மாதிரி ஒரு ராங்கான கான்செப்டாக போய் சேருது அப்படின்றது தான் வந்து நம்ம சொல்லணும். அது வந்து ரொம்ப தவறு. எப்பயாவது ஒரு வாட்டி எடுத்துக்கலாமே, எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி எப்பயாவது ஒரு வாட்டி ரொம்ப அடிக்ஷன் ஆகிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு கொண்டு வந்து விடும்.
ம்ஹ்ம்.
அப்புறம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுக்கிறது, ஒரு வாரத்தில் மூணு நாள் எடுப்பீங்க, அப்புறம் டெய்லி எடுக்கிற மாதிரி வந்துருவீங்க. அதனால கிரைம் ரேட்ஸ் இன்னும் கூடும். அதனால ட்ரக்ஸ் நார்மலைஸ் ஆகுதுன்றது வந்து தவறான கருத்து.
ஓகே. இப்போ ட்ரக்ஸ் வந்து மென்டலி எப்படி வந்து ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும்? பிசிக்கலி என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் டாக்டர்?
கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் ட்ரக்ஸில் வந்து ரெண்டு கேட்டகரி எடுத்துக்கலாம் மேடம். ஒன்று வந்து ஸ்டிமுலன்ஸ், இன்னொன்று வந்து ஹாலுசினோஜன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம். ஓகே.
ஸ்டிமுலன்ஸ்னா என்னன்னா வந்து சென்ஸ் ஆஃப் ஒரு ஆக்டிவ்னஸ் கொடுக்கும். ஓகேங்களா?
ம்.
எடுத்த உடனே வந்து இப்போ கொஞ்சம் எனக்கு தூக்கம்லாம் வந்து நான் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு அலர்ட்னஸ் கொடுக்கும். ஒரு திடீர்னு வந்து ஒரு எஃபெக்ட் பாடிக்கு கொடுக்கும். ஸோ that நீங்கள் இன்னும் வேலையை நல்லா ஸ்பீடாக செய்யலாம். படிச்சுட்டு இருக்கவங்க சோர்வாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்க முடியும். ஓகேங்களா? அத்லெட்டிக்ஸ் வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னா பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண முடியும், இன்னும் கொஞ்சம் ஓட முடியும். ஸோ ஒரு சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் கொடுக்கறது வந்து சிஎன்எஸ் ஸ்டிமுலன்ஸ். அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காஃபியே.
ஓகே.
ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
காஃபியில் இருக்க கெஃபைனு ஒரு சிஎன்எஸ் ஸ்டிமுலன்ட் தான். அதை தாண்டி வந்து இந்த சிகரெட்ஸில் இருக்கிற நிக்கோட்டின், சிகரெட் பிடிக்கிறாங்களே நிக்கோட்டின், அது ஒரு one of the C N S stimulant தான்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எனர்ஜி ட்ரிங்க்ஸ்லாம் வருது. ஒரு சில மார்க்கெட்டு கருத்துக்காக நான் சொல்ல விரும்பல அந்த பேரெல்லாம். ஒரு சில நிறைய எனர்ஜி ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? மாடு படத்தை போட்டு, குரங்கு படத்தை போட்டுலாம் பண்ணி நிறைய ட்ரிங்க்ஸ் வருது. இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாமே ஹைலி கேஃபினேட்டட் ட்ரிங்க்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஎன்எஸ் ஸ்டிமுலன்ஸில் வரும்.
ம்ஹ்ம்.
ஆனால் நம்ம இன்னொரு இடம் எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹாலுசினோஜன்ஸ். ஹாலுசினோஜன்ஸ்னா என்னன்னா இந்த ஸ்டிமுலண்ட் ஆக்டிவ் மட்டும் இல்லாமல் அந்த பேஷண்ட்டை, அந்த பர்சனை வந்து டீபர்சனலைஸ் பண்ணுது. டீபர்சனலைஸ்னா என்னன்னா இப்போ நம்ம நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா நான் அந்த ஹாலுசினோஜன் எஃபெக்ட்ல வந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் நாலு பேரை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஓகேங்களா? நான் டோட்டலாக வேற உலகத்துக்கு மாறுறேன். நான் பண்ணுறது தான் சரின்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
என் உலகத்துக்கு நான் தான் ராஜான்ற மாதிரி மாறுறேன். So I totally depersonalise from the environment and I go separately to an another environment.
Okay.
அந்த என்வாயர்மெண்ட்டில் வந்து எனக்கு என்னென்னமோ தோணும். ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
டெலியூஷன் தோணும், இல்யூஷன் தோணும், ஹாலுசினேஷன் தோணும். உங்களுக்கு எதுவுமே புரியலன்னு எனக்கு புரியுது, அதை நான் சொல்கிறேன். டெலியூஷன்ன்றது என்னன்னா வந்துட்டு ஃபால்ஸ் பிலீஃப். ஓகேங்களா?
ஓகே.
இப்போ ஃபால்ஸ் பிலீஃப்னா என்ன அப்படின்னா வந்து நான் தான் இந்த இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர், நான் தான்டா இது, அதை நம்புவாங்க. புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
ஸோ அந்த ஃபால்ஸ் பிலீஃப் பேர் தான் டெலியூஷன். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போவாங்க.
ம்ஹ்ம்.
இல்யூஷன்னா என்ன அப்படின்னா வந்துட்டு இப்போ இந்த கயிறு தொங்குது, இங்கே இந்த கேமராவோட கயிறு தொங்குது. இந்த கயிறு வந்து எனக்கு பாம்பா தெரியும். ஓகேங்களா? இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட் வேற ஆப்ஜெக்டா தெரியும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஓகேங்களா? அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்யூஷன்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? இப்போ நீங்க இருக்கீங்க, திடீர்னு நீங்க ஒரு பிசாசா எனக்கு தெரிவிங்க, இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது தேவதையா தெரிவிங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ நீங்க ஒரு ஆனால் ஒரு கேர்ள், ஓகேங்களா? ஆனால் எனக்கு வேற வேற மாதிரி தெரியுறீங்களா?
ம்ஹ்ம்.
இது இல்யூஷன்.
ம்.
ஓகே.
ஹலுசினேஷன் என்னன்னா இல்லாத ஒன்று உருவம் வந்து உங்ககிட்ட பேசுறது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த நல்ல ஒரு படம் வந்தது, மூணுன்னு ஒரு படம் வந்ததுங்க, தனுஷ் மேடம், தனுஷ் சார். அப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு பொண்ணு பேசிட்டு போவோம், ஒரு ஆள் வந்து சங்கு ஊத்திட்டு போவான், மணியாட்டிட்டு போவான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்கள்லாம் உங்ககிட்ட வந்து பேசும். இதெல்லாம் ஹலுசினேஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ஸோட வந்து ட்ராவல் வந்து பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹலிசினோஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஹலிசினோஜென்ஸ்னு சொல்லக்கூடியதுல வந்து நிறைய வகைகள் இருக்கு, ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இதில் நம்ம பிரிக்கலாம், ஓகேங்களா? எப்படி எந்தெந்த ஃபார்ம்ஸ்ல பிரிக்கலாம்னு கேட்டிங்கன்னா எடுக்கிற ஃபார்ம்ஸ்ல பிரிக்கலாம். எடுக்கிற ஃபார்ம்ஸ்ல என்னன்னா சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனாட்டாமிக்கல் ஸ்டஃப் பாக்ஸ் இந்த இடத்துல ஒரு கேப் விழுது பாருங்க, ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
இந்த இடத்துல கேப் விழுது பாருங்க. இந்த கேப்ல வச்சு மூக்கில் உரியறது அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்கு.
ம்ஹ்ம். ஓகே. ஓகே.
ஒரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த புகை மாதிரி இழுக்கிறது ஒரு ஃபார்ம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரையாவே போட்டுக்கிற ஒரு ஃபார்ம் இருக்கு.
ம்.
இன்னொன்று இன்ஜெக்ஷனாக ஏற்றிக்கிற ஒரு ஃபார்ம் இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் ட்ரக்ஸை வந்து உள்ள எடுக்கலாம், ஓகேங்களா? அது இது வந்து எடுக்கிற ரூட்டை பொறுத்து பிரிக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதோட வீரியத்தை பொறுத்து கொஞ்சம் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஒன் ஆஃப் the குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவர் கேனாபிஸ் வராரு.
ம்ஹ்ம்.
கெனாபிஸ்ன்றது என்னன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மரிஜுவானா. இது ரெண்டுமே உங்களுக்கு புரியலன்னு தெரியும். ஆனால் இது ரெண்டு இன்னொரு பேர் சொன்னால் அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க என்னன்ட்டு. கஞ்சா கேள்விப்பட்டிருக்கீங்களே?
கஞ்சா.
அது எல்லாருக்கும் கஞ்சான்னு தான் தெரியும். பட் ஆனால் அதோட ஒரிஜினல் பேர் வந்து மரிஜுவானா இல்லைன்னா கேனபிஸ், ஓகேங்களா? அந்த கெனாபிஸ்ன்ற அந்த செடி, கெனாபிஸ்ன்ற செடியில எல்லா பகுதியுமே போதை போதை போதை, ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அது எக்ஸாம்பிள் வந்து அந்த செடியோட இலை, அந்த இலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஹஷீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தயாரிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
டோப் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஆ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியில் இருக்கிற அந்த இலைகளை ஒரு இடத்துல ஓரமாக வச்சு பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சுட்டு அந்த புகை வருதுல்ல, அதை இழுத்துருவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா?
ம். ஓகே.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோப் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாங் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அந்த தலைவா படத்தில் கூட வந்துட்டு விஜய் சார், சந்தானம் சார்லாம் பயங்கரமாக ஒரு டான்ஸ் ஆடுவாங்க.
நார்த் இந்தியன் ஆ.
அந்த பாங், பாங்குன்றது என்னன்னா அந்த கஞ்சா செடியோட அந்த மேலே இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ், ஓகேங்களா, ரேசின்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அதை போட்டு பாலில் கொதிக்க வச்சு தயாரிக்கிறது வந்து பாங்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா there is another thing called as நம்மளோட பாங்கு, டோப்பு, அதே மாதிரி இந்த ரேசின்ஸ் வச்சு இன்னொன்று தயாரிப்பாங்க, ஹஷீஷ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஓகே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சாஸ்லேருந்து வர டெரிவேட்டிவ்ஸ், அதாவது மரிஜுவானா, கெனாபிஸ்லேருந்து.
ம்ஹ்ம்.
காஞ்சான்றது வந்து ஒரு லோக்கல் நேம். அந்த செடியில் இருக்கிற அந்த இலைகள் மற்றும் அந்த ஸ்டெம்மில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி சுருட்டு மாதிரி பிடிக்கிறது வந்து காஞ்சா.
ம்ஹ்ம்.
அதுதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதோட ஒரிஜினல் நேம் வந்து கெனாபிஸ் மரிஜுவானா.
ஓகே.
இது ஒன் ஆஃப் the ஹாலிசினோஜன், ஓகேங்களா? ஹாலிசினோஜன்னா என்னன்னா உங்களை டீபர்சனலைஸ் பண்ணும், உங்களை அந்த டெலியூஷன், இல்யூஷன் இந்த மாதிரி ட்ரிப்ஸுக்கெலாம் கொண்டு போகும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் தம்பி, கொஞ்சம் வீரியம் கம்மியான தம்பி. இதுக்கு அடுத்த லெவல் ஒருத்தர் இருக்கார், இவரோட ஒரு பெரிய அண்ணன்.
ஓ! கஞ்சாவே வீரியம் கம்மி.
இல்லை, ஆமாம், கஞ்சாவே வீரியம் கம்மி, ஓகேங்களா?
ஓகே.
ஆமாம், உண்மை அதுதான், கஞ்சாவே வீரியம் கம்மி, ஓகேங்களா?
ஓகே.
இதுக்கு அடுத்து வந்து கொஞ்சம் மேலே அப்படி ஏற்றுனீங்கன்னா அந்த மாத்திரைங்க போடுற குரூப் ஒன்று வரும், ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
அதில் வந்து இவரோட அண்ணன், ஒரு சின்ன அண்ணன் வராரு. அந்த அண்ணன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்பிட்டமைன், ஓகேங்களா?
ஓகே.
ஆம்பிட்டமைனுக்கு பல குட்டிங்கள் இருக்குது, ஓகேங்களா? மெட்டாம்பிட்டமைன், ஓகேங்களா?
ம்.
இப்போ கூட ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மெட்டாம்பிட்டமைன், மெட்டாஃபிட்டமைன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது வந்து ஆம்பிட்டமைனோட ஒரு டெரிவேட்டிவ், ஓகே. அவருக்கு இன்னொரு டெரிவேட், இன்னொரு குழந்தையும் இருக்குது. அவர் பேர் எம்எம்டிஏ. எம்எம்டிஏனா நீங்கள் உடனே நம்ம எம்எம்டிஏ காலனி நினச்சிக்கூடாது, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா three comma four டைஹைட்ராக்சி மெட்டாம்பிட்டமைன் தான் எம்எம்டின்னு ஷார்ட்டாக வந்து கூப்பிடுவாங்க.
டேப்லெட்ஸோட பேர் மாதிரியும் இருக்கு டாக்டர்.
ஆமாம், ட்ரக்ஸ்னா டேப்லெட் தானே, ஓகேங்களா?
மெட்டாஃபிடமைன் டேப்லெட்ஸ் தானே? ஓகே.
ஸோ அதை வேற வேற ஃபார்மில் எடுக்கிறாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ நீங்கள் நீங்கள் நீங்களே ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லை லங்ஸ் ப்ராப்ளம்னா அந்த மருந்தை வந்து புகையாக கொடுப்பாங்க, கரெக்டாக இல்லையா?
ம்.
மாத்திரையாக போடுவாங்க, இல்லை இன்ஜெக்ஷனாக போடுறாங்க. ஏதாவது ஒரு மூலியமாக தான் உள்ளே எடுக்க முடியும், ஓகேங்களா?
ஓகே.
அதே மாதிரி இந்த போதைப் பொருட்களையும் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபார்ம்ல இருந்து எடுக்க முடியும். ஸோ இந்த மெட்டாம்பிட்டமைன் வந்து எம்எம்டின்னு ஒன்று சொன்னல, அதெல்லாம் வந்து இந்த ஆம்பிட்டமைனோட டெரிவேட்டிவ்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த மெட்டாம்பிட்டமைன் இதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்டசின்னு சொல்லுவாங்க. இந்த எம்எம்டி பேர் எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இது எல்லாமே வந்து அதுக்கு அடுத்த லேயரில் வருது. அப்புறம் இந்த இன்னொரு ட்ரக் இருக்குது, ஃபென்சைக்ளிடின் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அதே லேயரில் தான் வருது. ஃபென்சைக்ளிடினுக்கு இன்னொரு பேர் தான் ஏஞ்சல்ஸ் டஸ்ட்.
ம்ஹ்ம்.
ஏஞ்சல்ஸ் டஸ்ட்னா ஏஞ்சல்னா என்னது? தேவதைகள், தேவதையின் திகழ்கள் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
அது ஏன்னா அதை போட்டோம்னா தேவதைகள் நம்ம முன்னாடி வந்து ஆடுமா, ஓகேங்களா? ஸோ அதனால தான் அது பேர் ஏஞ்சல்ஸ் டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இது எல்லாமே ஃபொரன்சிக் மெடிசனில் எல்லாம் இந்த ட்ரக்ஸ் சாப்டர் சைக்கியாட்ரியில் எல்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஆஸ் அ டாக்டராக நாங்கள் அதெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறதுனால மக்களுக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு very dangerous, very dangerous, highly addictive, ஓகேங்களா?
ஓகே. ம்ஹ்ம்.
It will spoil and ruin. நீங்கள் சொல்கிறீங்களே கேசஸ் ரொம்ப மோசமாக போயிடும். அதனால தான் வந்துட்டு போதை, இந்த சிகரெட்டு காஃபினா கூட ஓகே, பட் ஆனால் இந்த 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 இதை இந்த இடத்துக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நான் லேயர் லேயராக சொல்லிட்டு இருக்கேன். காஃபி சொன்னேன்னா, அப்புறம் இந்த சிகரெட் ஆல்கஹால் சொன்னேன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கெனபிஸ், நம்ம காஞ்சா பற்றி சொன்னோன்னா, அதுக்கு மேலே இருக்கு இப்போ அண்ணன் மேலே தான் நம்ம இருக்கோம். யார்?
ஓகே.
இந்த ஆம்பிட்டமைனு, எக்ஸ்டசி, ஃபென்சைக்ளிடின்னு இவங்க எல்லாருமே. இதில் வந்து இன்னொன்று மஷ்ரூம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
மஷ்ரூம்ஸ். ஆ ஒரு சில மஷ்ரூம் வந்து நம்ம சாப்பிட்ற மஷ்ரூம், சாப்பிட்ற மஷ்ரூம், போதை மஷ்ரூம்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா?
மஷ்ரூம்ஸ். ஓகே.
அதில் வந்து சிலோசிபின், சிலோசைலின்னு சொல்லிட்டு ஒரு சில கெமிக்கல்ஸ் இருக்கும்.
ஆமா.
அது வந்து போதையை உண்டாக்கும்.
ம்ஹ்ம்.
அது ஒரு ஹாலுசினோஜன். ஸோ மஷ்ரூம்ஸ்னும் இருக்குது, மஷ்ரூம் டேப்லெட்ஸ் மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பில் வராங்க மேடம். இதை தாண்டி இன்னொரு அண்ணன் இருக்கான், அவன் தான் மூத்த அண்ணன், ஓகேங்களா?
ம்.
மூத்த அண்ணன் தான் உங்களுக்கு தெரியல இருக்கிறதுல இந்த சரத்குமார் சார் மாதிரி வீரியமான ஆளுங்க.
ம்.
அவருக்கு தம்பி தான் முரளி சார், மனோஜ் சார், இந்த சமுத்திர படம் மாதிரி சின்ன சின்ன ஆளுங்க, ஓகேங்களா? மூத்த அண்ணன் வீரியமான அண்ணன் இருக்கார்ல, அவருதுலாம் யார் யார் வருவான்னா, அயன் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
என்ன கொக்கெயின், பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியுதா மேடம்?
கொக்கெயினா? ஓகே.
அந்த வேலை உனக்கு எப்படி தெரியும்?
அது போக ரெண்டு வெக்கமா இருக்கு.
ஆ, ஆ.
ஓகே, ஓகேங்களா?
அயன் படம் பார்த்து.
சரி. ஸோ வந்து அந்த மூத்த அண்ணன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கெயின். ஓகே, கொக்கெயின் கூடவே நிறைய பேர் இருக்காங்க. ஹெராயின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கொக்கெயின், ஹெராயின் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் கிளாஸில் வராங்க.
ஆம்.
இன்னும் டேஞ்சரஸ், இன்னும் அதிகம். ஏன் சொல்கிறேன்னா அவனுக்கும் அது அது டேஞ்சர். கொக்கைன் நிறைய பேர் வந்து ஜென்ரலாக அந்த ஸ்னாட்லிங்கில் எடுப்பாங்க, அது கம்பேரிட்டிவ்லி பரவாயில்ல.
ம்ஹ்ம்.
ஆனால் ஒரு சில கொக்கைன் கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த கொக்கைனையும் ஹெராயினையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி, லிக்விடாக மிக்ஸ் பண்ணி டைரெக்டாக அந்த இன்ஜெக்ஷனை டக்குன்னு அடிக்கிறாங்க. இது பேர் தான் ஸ்பீட் பால். ஸ்பீட் பால்னா என்னன்னா வேகமான பந்து, ஓகேங்களா? வேகமான பந்துன்னு எதை சொல்கிறாங்கன்னா இந்த ஹெராயினையும் கொக்கைனையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஐவியில் அடிக்கிறது. இந்த ஸ்பீட் பால் சர்ருன்னு போய் என்ன பண்ணுன்னா ஹார்ட்டில் போய் அடிக்கும். அடிக்கும் போது அவங்களுக்கு போதை பயங்கரமாக இருக்கும். ஆனால் இன்னொரு சைடு ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் வந்து சடன் ஹார்ட் அட்டாக், சடனாக ஹார்ட் நிற்குது.
ம்ஹ்ம்.
எஸ்பெஷலி இந்த நைட்டு பார்ட்டிஸ்க்கு அப்புறம் வந்து என்னன்னே தெரியல, திடீர்னு இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க.
ம்.
நிறைய அண்டர் ரிப்போர்ட் ஆகும், ஓகேங்களா? ஆல் ஓவர் the world சொல்கிறேன், ஓகேங்களா? Not only இங்கே சென்னையிலையோ இந்தியாவில், ஆல் ஓவர் the world, ஓகேங்களா? நிறைய நைட் பார்ட்டிஸில் திடீர்னு வந்து மயக்கடிச்சு உண்டாங்க, நெஞ்சு படபடன்னு உண்டாங்க அப்படின்னும் போது பார்த்தா இந்த கொக்கைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி கார்டியோவில் வந்து டேஞ்சரஸ் உண்டாக்கும், அரித்மியாஸை உண்டாக்கும். ஹார்ட் நார்மலாக அப்படி பம்ப் ஆகுதுன்னா அது அது இப்படி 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 இப்படின்னு ஆடி அப்படியே ஹார்ட் நின்றும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் கொண்டு வந்து வரும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த கொக்கைன் யூசர்ஸ்னால வர அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ப்ராப்ளம். இது பேர் தான் ஸ்பீட் பால்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் டாப் பிளேயர்ஸில் வருது. அப்போ அது எவ்வளோ டேஞ்சர்னு பாருங்க, எவ்வளோ அடிக்டிவ்னு பாருங்க. அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது மேடம்.
ம்ஹ்ம்.
டெலியூஷனுக்கு போயிடுவான், ஹலுசினேஷனுக்கு போயிடுவான்.
ம்ஹ்ம்.
டெலியூஷன் அவன் தான் நினச்சிக்கிறான் அவன் தான் பெரிய ஆளுன்னு.
ம்ஹ்ம்.
ஹலுசினேஷன் எல்லாம் வேற வேற மாதிரி தெரியுது அவனுக்கு. புரியுதா நான் சொல்றது? வந்து வந்து பேசுது.
புரியுது.
இல்யூஷன் அவனுக்கு யார் அவங்க அம்மாவா, அது வந்து அவங்க அக்காவா, அவங்க தங்கச்சி எதுவுமே தெரியாது, ஓகேங்களா?
வேற.
அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த ரெண்டாவது தம்பி சொன்னல, நம்ம முரளி தம்பி, அதான் நம்ம ஆம்பிட்டமைன் அந்த குரூப்ல இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து party drug, club drug, day trip drug, இந்த மாதிரி டே ட்ரிப் ட்ரக், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க அதுக்கு.
okay. ம்ஹ்ம்.
ஏன் அப்படின்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் நைட் பார்ட்டியில் டான்ஸ் ஆடுறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இது எடுத்த உடனே நீங்கள் நார்மலாக நீங்கள் எவ்வளோ நேரம் மேடம் ஆடுவீங்க? சும்மா ஒரு டான்ஸ் ஆட சொன்னால் எவ்வளோ நேரம் ஆடுவீங்க?
மேபி ஒரு twenty minutes maximum.
twenty minutes Maximum ஆடுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்சம் தண்ணி குடிப்பீங்களா மாட்டீங்களா?
Maximum. Yeah yeah. ஆமா.
அவன் நாள் ஃபுல்லாக ஆடுவான், ஓகேங்களா?
ஓகே.
அவனுக்கு ஒரு தண்ணி தேவைப்படாது, பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவான்.
ம்ஹ்ம்.
ஆனால் ஆடு ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டே இருப்பான்.
ம்ஹ்ம்.
அவனுக்கு டயர்டே ஆகாது. ஆனால் அந்த ட்ரக்கோட எஃபெக்ட் போனதுக்கப்புறம் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவனுக்கு உடம்பே முடியாது, அவனால் நகரவும் முடியாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா உங்கள் பாடி மசிலை நீங்கள் ஓவர் ஸ்ட்ரெஸ் யூஸ் பண்ணுறீங்க. அந்த எக்டசி அந்த எஃபெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஸோ அதனால தான் அது வந்து கிளப் ட்ரக்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
ஸோ இது எல்லாமே இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன். இதை கேட்கறதுக்கு வந்து மக்களுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பட் ஆனால் தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு மோசமாக சமுதாயம் வந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஆம்பிட்டமைன் நீங்கள் சாப்பிட்றீங்க, மெட்டாம்பிட்டமைன்லாம் சாப்பிட்றீங்களா, அதை நாங்கள் சாப்பிட்றீங்கன்னா வந்துட்டு அதில் எல்லாமே வந்து அப்சர்வ் ஆகாது.
ம்ஹ்ம்.
சாப்பிட்றதுல வெறும் முப்பதோ நாற்பது ஐம்பது percent, thirty to fifty percent தான் வந்து உடம்புலேயே அப்சர்வ் ஆகும்.
ம்.
அதுக்கே இந்த எஃபெக்ட். மீதி ஐம்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்சேஞ்சா, அதாவது எந்த வித சேஞ்சும் இல்லாமல் அப்படியே யூரின்ல வெளியே வரும், ஓகேங்களா?
ஓகே.
இப்போ இந்த ட்ரக் டீலர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆம்பிட்டமைன் போட்ட குரூப்ஸ் கிட்ட போயிட்டு அவங்க யூரின் போகும்போது அவங்க யூரினை வந்து கலெக்ஷனில் பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு அந்த யூரினை ஒரு லிட்டர் யூரினை வந்துட்டு பல ஆயிரங்களுக்கு வெளியே ஒருத்தவங்கிட்ட விற்கிறாங்க. புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
அந்த ஆம்பிட்டமைன் கும்பல் திடீர்னு ஆம்பிட்டமைன் கிடைக்கலன்னா இந்த யூரினை குடிச்சு ஆம்பிட்டமைனை ஆக்கிப்பாங்க. புரியுதா நான் சொல்றது? அதனால தான் ஆம்பிட்டமைனுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? Liquid gold. Liquid gold அப்படின்னு சொல்லுவாங்க.
okay.
மெட்டாம்பிட்டமைன் ஆம்பிட்டமைனுக்கு இன்னொரு பேர் பாருங்க, லிக்விட் கோல்டு.
ம்ஹ்ம்.
லிக்விட் கோல்டு நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா என்ன வரும்னா பெட்ரோல்னு வரும். பெட்ரோல் தான் லிக்விட் கோல்டுன்னு. ஆனால் liquid gold in forensic medicine ட்ரக்ஸ்ன்னு போட்டு பாருங்களேன், என்ன வரும்னு பாருங்க, ஆம்பிட்டமைன் மெட்டாம்பிட்டமைன் கொடுத்துருப்பான்.
ஓகே.
ஏன்னா அது யூரின்ல அன்சேஞ்சாக வரும் ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓகே.
அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ட்ரக் டீலர்ஸ் அந்த பிடிச்சிட்டு ஆம்பிட்டமின் மாத்திரலாம் காலி, யூரின் தான் இருக்குது, நான் நான் பத்தாயிரம் தரேன், கொடுத்துறேன் கொடுத்துறேன் அப்படின்ட்டு அந்த யூரினை குடிப்பாங்க.
அந்த அளவுக்கு addictive.
Yes, what you think?
Okay.
நம்ம ட்ரக்ஸை பற்றி பேசுகிறோம்னா it's highly addictive. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவனுக்கு சுயநலவே கிடையாது. அவனுக்கு தேவை ஆம்பிட்டமின். அது எந்த ஃபார்மில் இருந்தா என்ன, அது வந்து யாருக்கு தெரியும், வேற ஏதாவதுல வந்தால் கூட அவன் சாப்பிடுவான். புரியுதா நான் சொல்கிறது?
ம்ஹ்ம்.
ஏன் நான் இவ்வளோ இதுவாக சொல்கிறேன்னா இதெல்லாம் ரொம்ப சீரியஸான problem. Drug free society is very very important. Okay, இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் ஏன் தரேன் அப்படின்றது அந்த ட்ரக்ஸை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அதில் மீண்டு வர்றது மிக கடினங்க, மிக மிக கடினம். அந்த அளவுக்கு சாதாரணம்லாம் கிடையாது. அது வந்து அந்த பர்சனை மட்டும் பாதிக்காது, அவங்களோட ஃபேமிலியை பாதிக்கும். அந்த ஃபேமிலியை பாதிச்சதுன்னா அந்த சொசைட்டியை பாதிக்கும், அதுக்கப்புறம் அந்த ஊரை பாதிக்கும், அந்த நாட்டையே பாதிக்கும். ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக வரணும்னு யோசிக்கணும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து அப்லிஃப்ட் பண்ணணும், தமிழ்நாடு அப்லிஃப்ட் பண்ணணும் தான் யோசிக்கணுமே தவிர அவன் ஒரு பாதிப்பாக இருக்கக்கூடாதுன்றது ஒரு ஒருத்தவங்களோட கடமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு ஒரு நல்ல உழைக்கிறீங்க, பண்ணுறீங்க. இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டராக பல பேஷண்ட்ஸ்க்கு சர்வ் பண்ணுறேன். எல்லாருமே வந்து ஒரு சொசைட்டி அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு வேலை பண்ணுறோம். ஆனால் ஒரு கும்பல் இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் சொன்ன அந்த முதல் ரெண்டு கேஸ் மாதிரி போகுதுன்னா எங்கே நம்ம போயிட்டு இருக்கோம்? ஆனால் ஒரு ஒருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ப படிக்கக்கூடிய பசங்க, நாடை வந்து பெரிய ஆக்கக்கூடிய சின்ன பசங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, அப்துல் கலாமே சொன்னார்ல sir, madam future is with the youths அப்படின்னாரு. அப்போ அந்த யூத் வந்து இப்படி போகிறத நம்ம எப்படி மேம் அலோவ் பண்ணுறது? அது நம்ம சொசைட்டியே பாதிக்கும் இல்லையா? இதை தான் வந்துட்டு அஸ் அ டாக்டராக கவலை இல்லை, நான் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இந்த மருந்துங்களில் தரேன். ஸோ நான் மக்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்னா, இந்த ஃபஸ்ட்டு லேயர் இருக்குல்ல, எது காஃபி டீ, அது போதுன்ற. புரியுதுங்களா நான் சொல்கிறது? உங்களுக்கு எதாவது டயர்டாக இருக்கா, ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு போதும், அதுக்கு மேலே கூட போகாதீங்கன்ற. அதுக்கு மேலே வந்து யார் வராங்கன்னா எனர்ஜி ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் இந்த சிகரெட் வராங்களே, அங்கே கூட போகாதீங்கன்ற. ஓகேங்களா? நம்ம எல்லா படத்துலையும் என்ன போடுறோம்னா வந்து ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்ன்றோம், சிகரெட் பிடிச்சா உடனே போலீஸ் திட்டுறாங்க காமன் பிளேசஸில், ஒரு ஆல்கஹால் அடிச்சுட்டு வந்த உடனே வந்து ஊதுன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறோம். இது எல்லாமே இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது இந்த சின்ன சின்ன ஆளுங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மேலே இருக்கிறது தான் மெயின். ஓகேங்களா? அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து காஞ்சா, அதுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த ஆம்பிட்டமைன்ஸ் குரூப், அதுக்கு மேலே இருக்கிற இந்த கொக்கைன்ஸ் குரூப், ஹெராயின் குரூப், இவங்கெல்லாம் வந்துட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம மெயினாக ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆன்சராக இருக்குது. ஓகே, நம்ம ஆல்கஹால் பிடிக்கிறவங்க, சிகரெட் பிடிக்கிறவங்கள பிடிச்சிட்டு இந்த குரூப் ஜாலியாக வெளியே சுற்றுறது எவ்வளோ டேஞ்சர் மேடம்.
நிச்சயம்.
இவங்கள தான் முதல்ல நம்ம வந்து பிடிக்கணும் அப்படின்றதான் வந்து மக்களுக்கு சொல்கிறார். ஸோ நீங்கள் இந்த குரூப் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கீழே இருக்கிற காமெடி குரூப்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு செந்தில் கவுண்டமணி சார் போதும், சரத்குமார் சார் வேணாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் டெசிஷன் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா. ஒரு டாக்டரா மட்டும் இல்லாம ஒரு சிட்டிசனா ஒரு சொசைட்டிக்கு ரெஸ்பான்சிபிளா ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நேயர்களுக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும். உங்க நேரத்திற்கு நன்றி டாக்டர்.
ரொம்ப வாய்ப்புக்கு நன்றி madam. Thank you madam.